மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு வணக்கம் மூலக்கேள்விக்கு தொடர்பு இல்லை ஆனால் மாண்புமிகு பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களுடைய தலைமையில எங்கள் மாவட்ட அமைச்சர்கள் இந்து கோடி ரூபாயில் இருக்குன்னு சொல்றாங்க அமைச்சருடைய கவனத்துக்கு தெரியுமா அந்த அந்த பணம் கட்டலன்னா நாங்க அனுமதிக்க மாட்டோம் சித்திர திருவிழாக்குன்னு அதிகாரிகள் கொடுத்துருக்குறாங்க அது மாண்புமிகு அமைச்சருடைய கவனத்துக்கு தெரியுமா அப்படின்ட்டு அந்த சித்திரை திருவிழா கடந்த ஆண்டுக்கு ஒரு கோடி ரூபாய் நிலுவையில் இருப்பதனால மாநகராட்சி அதிகாரிகள் இந்த ஆண்டு அதை கட்டினால் தான் அனுமதி வழங்குவோம் கவனத்துக்கு அது வந்திருக்கிறதா என்பதை பேரவைத் திருவிழாவாக அறிய விரும்புகிறேன் இது முதல் முக்கியமான சித்திரை திருவிழா இல்ல மிக முக்கியமான ஒரு கவனம் ஒரு கேள்வி போடலாம் அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே பொதுப்பணித்துறை அமைச்சர் நம்முடைய மினிஸ்டர் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் எல்லாம் மதுரையிலே சுற்றி பார்த்து சித்திரை திருவிழா ஏற்பாடுகள் எப்படி இருப்பது என்று பார்த்தார் என்று சொன்னார்கள் அந்த நேரம் எனக்கு பட்டது என்னவென்றால் நான் உடனடியாக மதுரையில் இருக்கிற ஆணையர் வந்திருந்தார் இங்கு சென்னையிலே கூட்டத்திற்காக வந்திருந்தார் வந்தபோது அமைச்சரெல்லாம் போய் பார்த்திருக்கிறார்கள் மாநகராட்சி செய்ய வேண்டிய வேலை எதை எதிர்பாராமல் முழு வேலையை முடித்து மக்களுக்கு எல்லா விதமான அடிப்படை வசதிகளை செய்தார்கள் என்று சொல்லி பணத்தை பற்றி எல்லாம் இல்லை முழுமையாக எல்லா பணிகளும் செய்து கொடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன்றுமக உறுப்பினர் திரு கண்ணன் அமைச்சர் பேரவைத் தலைவர்களே சட்டமன்ற உறுப்பினர் கோரிய விருதாஜலம் ஜெயகொண்டம் மதனத்தூர் சாலையாகும் இது ஒரு மாநில நெடுஞ்சாலைத்துறை மொத்த நீளம் நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரம் இச்சாலை இருபத்தி ஆறு கிலோமீட்டர் நீளத்திற்கு இருவழிச்சாலையிலிருந்து நான்கு வழி அகலப்படுத்தும் பணி முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு சிஎம்ஆர்டிபி கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவெற்று பொதுமக்களுடைய கொண்டு வரப்பட்டிருக்கிறது நாலு கிலோமீட்டர் நீளம் உள்ள சாலை கடின பொருள் கூடிய பத்து மீட்டர் அகலம் கொண்ட இருவழிச்சாலையாக உள்ளது மீதமுள்ள ஜெயங்கொண்டம் முதல் மதனத்தூர் வரை பதினெட்டு கிலோமீட்டர் மதனத்தூர் முதல் கும்பகோணம் வரை பன்னெண்டு கிலோமீட்டர் மொத்தம் முப்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு நான்கு அகலப்படுத்துவதற்காக மேம்படுத்துவது செய்வதற்கு தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு திட்ட அலைகன் டிஎன்ஆர்எஸ்பி மூலமாக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது இந்த ஆண்டு நிதிநிலைக்கு ஏற்ப அந்த பணிகளை எடுத்துக் கொள்ளப்படும் பேரவைத் தலைவர்களே திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற முதல் ஆண்டிலேயே எங்களது இந்த கோரிக்கையை ஏற்று இருநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் விருதாச்சலம் முதல் ஜெயங்கொண்டம் வரை நான்கு வழி சாலையாக அந்த சாலையை மாற்றி கொடுத்தது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்பு அமைச்சரவர்களுக்கும் எங்கள் தொகுதி மக்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மேலும் மாண்பு அவர்கள் குறிப்பிட்டு சொன்னது போல ஜெயங்கொண்டம் கும்போகணம் அந்த சாலையானது இப்போது உளுந்தூர்பேட்டை வரை செல்லக்கூடிய பிரதான சென்னை செல்லக்கூடிய பிரதான முக்கிய சாலையாக உள்ளது எனவே திட்ட அறிக்கை தயார் செய்து அரசுக்கு வந்துள்ளதாக அமைச்சர்கள் தெரிவித்துள்ளார்கள் இந்த ஆண்டு ஜெயங்கொண்டம் முதல் மதுரத்தூர் வழியாக கும்பகோண வரை மீதம் இருக்கக்கூடிய சாலையை மாண்பு அவர்கள் இந்த ஆண்டே முடித்து தருவாரா என தங்கள் மூலம் கேட்டு அமைச்சர் மாண்பு பேரவைத் தலைவர்களே இப்போ ஏற்கனவே செய்திருக்கிற நான்குழை சாலை என்பது முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டத்திலே அதை செய்திருக்கிறோம் இன்னொரு அழகு டிஎன்ஆர்எஸ்பி என்பது தமிழ்நாடு சாலை மேம்பாட்டு திட்ட அழகு என்பது இன்னொரு திட்டம் அந்த திட்டத்தின் கீழ் இப்போது டிபி தயார் செய்து கொண்டிருக்க காரணத்தினால தான் முதலமைச்சரிடம் கலந்து பேசி இந்த நிதியாண்டிலேயே அதை செய்ய முடியுமா என்பது ஆய்வு செய்தற்கு முன்னிடம் அளிக்கப்படும் என்று சொல்லிக்கிறேன் எனவே சட்டமன்ற உறுப்பினர் சொல்வதே கவனத்தில் கொள்ளப்படும் வான்முக பேரத்தலை எனது ஜெயகுண்ட்